வணக்கம். நார்மலா வந்துட்டு ஒருத்தங்களுக்கு வந்துட்டு நல்லவங்களுக்கு வந்து ஒரு டிசீஸ் வர்றது இல்லை ஒரு mental condition சேஞ்ச் ஆகிறது கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு mental condition change ஆகிறதுனாலயே நல்லவங்களாயிர முடியுமா? இந்த மென்டல் ஸ்டேட் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது நல்ல பழக்கம் அப்படின்னா இவங்க வந்து அந்த நல்ல பழக்கத்தின் சிகரங்கள். இந்த நல்ல பழக்கத்தோட பேரு, இந்த நல்ல மென்டல் ஸ்டேட்டோட பேரு சூப்பர் ஹீரோ சிண்ட்ரோம். இந்த சூப்பர் ஹீரோ சிண்ட்ரோம் வேற வேற வார்த்தையில சொல்லலாம், இல்லை இதுக்கு இதோட அசோசியேட்டடா நிறைய விஷயங்கள் இருக்கு. Hero complex, messiah complex, god complex, அப்புறம் ஒயிட் நைட் காம்ப்ளெக்ஸ், இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா, யாராவது இவங்க கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டா ஓடி போய் உதவி செய்யணும் போலவே இருக்கும். அவங்க வந்து உதவி செய்வாங்க. எந்த அளவுக்கு உதவி செய்வாங்கன்னா, அவங்கள விட்டுட்டு அவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இப்போ ஒரு தலை போற காரியம் இருந்தாலுமே பரவாயில்ல, அதை விட்டுட்டு போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது நல்லது தானே அப்படிமோ? ஆமா, நல்லதுதான். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதும் பாத்தீங்கன்னா ஜென்யூனா உண்மையான ஹெல்ப் தான் பண்ணுவாங்க. ஓகே, ஆனா இவங்க ஹெல்ப் பண்றதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, மற்றவங்களோட சொசைட்டியோட அக்னாலேஜ்மெண்ட். மற்றவங்க வந்து இவங்களை பாராட்டணும். தங்களால மட்டும்தான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து அவங்க வந்து ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்க முடியும் அப்படின்னு நம்புறது. இது வந்து வேரியஸ் காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கு, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். Superiority complex, inferiority complex, Adonis complex, Oedipus complex. So அது மாதிரி இதுவும் ஒரு மென்டல் ஸ்டேட் தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஆனா அதுல வந்துட்டு ஒரு லிமிட்ஸ் இருக்கு. நாம வந்துட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யறது வெறும் உதவியா இருக்கணும். நாம அவங்கள வந்துட்டு ஒரு இது எதிர்பார்த்து மற்றவங்க அக்னாலேஜ்மெண்ட்டுக்காக பண்ணக்கூடாது. இப்படி பண்றதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்துட்டு ஸ்டாப் பண்ணிக்கவும் முடியும். ப்ராப்பரான டைம்ல வந்து ட்ரீட் பண்ணிக்கிட்டா இதை வந்து சரி பண்ணிக்கவும் முடியும். எக்ஸ்கியூஸ் மீ, ப்ராப்பரான டைம்ல வந்து நம்ம ட்ரீட் பண்ணிக்கிட்டா இதை சரி பண்ணிக்கவும் முடியும். ஸோ அதனால மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஆனா இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க. நல்லவனா இருங்க, ரொம்ப நல்லவனா இருக்காதீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கோட மறுபடியும் நம்ம பார்க்கலாம். பாய்.